வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உயில் குறித்து சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர்கள் துரைசாமி ராஜு தலைமையிலான அமர்வு தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே உயில் தொடர்பாக நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். எங்கிட்டையும் உயில் தொடர்பாக சில வழக்குகள் வந்து இருக்குது. நாம் எவ்வளோதான் படித்து நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருந்தாலும் கூட எல்லா வழக்குலையும் நம்மளால் ஜெயிக்க முடியாது. சமீபத்தில் எனக்கு வரிசையாக நாலு கேஸு டிஸ்மிஸ் ஆகிருக்கு. நான் முன் தீர்ப்புகளை எடுத்து கொடுத்தாலும் கூட கோர்ட்டில் வந்து எடுபடாது. நம்ம வழக்கில் உண்மை இருக்கணும், நம்ம வழக்கை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் இருக்கணும், சாட்சியங்கள் இருக்கணும். இருந்தால் தான் டிகிரி கொடுப்பாங்க. சட்டத்தில் உள்ள ஓட்டையை எல்லா சூழ்நிலையும் பயன்படுத்த முடியாது. இது எங்கள் சிவில் கேஸில் சரியா? இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். உயில்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். உயில்னு சொன்ன உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? அந்த உயிலில் ரெண்டு பேர் சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு நினைவுக்கு வரும். அதே நேரத்தில் உயிலை எழுதி வைத்த நபர் இறந்த பிறகு அந்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்துவிடும் அப்படின்னு நமக்கு தெரியும். பதிவு செய்யப்படாத உயிலை வச்சு ஒரு பத்திரம் போட முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு ரெண்டு முன் தீர்ப்புகளாக நான் போட்டிருக்கேன். அந்த தீர்ப்புகளை வச்சு நிறைய பேர் வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆர்டர் வாங்கியிருக்காங்களா என்னன்னு தெரியலை. நம்ம சேனலில் போட்டிருக்கிற அந்த ரெண்டு தீர்ப்பை வச்சு நான் ஒரு பதிவு செய்யப்படாத உயிலின் அடிப்படையில் பத்திரம் போடுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் கோர்ட்டு வந்து அதை ஏற்றுக்கிடலை. இது வந்து அன்ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டு, அதனால் நாங்கள் வந்து இதை என்டர்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் போட்ட ரிட் பெட்டிஷனை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து பதிவு செய்யப்படாத உயிலையும் வைத்து நீங்கள் பத்திரம் போடலாம், அதை சப்ரிஜிஸ்டார் வந்து ரிவ்யூசல் பண்ண முடியாது, சட்டத்தில் அதுக்கு வழிவகை இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் தேர்ட்டி டூ ஏ அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு அமெண்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பிரிவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தாக்கல் செய்யப்படும் ஆவணத்தில் எழுதி கொடுப்பவர், எழுதி வாங்குபவர் ரெண்டு பேருடைய புகைப்படம் ஒட்டணும், கையெழுத்து வாங்கணும், கைரேகை வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் தேர்ட்டி ஃபோரில் சார்பதிவாளருக்கு ஒரு ஆவணத்தை பதிவுக்கு ஏற்கும் பொழுது என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பிரிவு நீங்கள் முப்பத்தி நாலில் படித்து பார்த்தீங்கன்னா, டைட்டிலை வச்சு டிசைட் பண்ணுவதற்கான அதிகாரம் அவருக்கு அதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, உன் முன்னாடி ஆவணத்தை தாக்கல் செய்யும் நபர் அடையாளம் குறித்து நீ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, அதே போல் இந்த ஆவணத்தை எழுதுபவர் ஆதார் கார்டு இதெல்லாம் நீ செக் பண்ணிக்கோ, விட்னஸுகளை செக் பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. சரி, ஆனால் எப்படி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஸ்டாண்டிங் அந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கோ அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் அப்படின்னு இருக்குது. அதில் ரூல் ஃபிஃப்டி ஃபைவ்ல சப்ரிஜிஸ்ட்ரார் தனக்கு முன்பாக ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணத்தின் உண்மைத்தன்மையை குறித்து அவர் விசாரித்து தெரிஞ்சுக்கிடலாம். உண்மையிலேயே சொத்தை எழுதி கொடுப்பவருக்கு அந்த சொத்தில் உரிமை இருக்கா அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொவிஷன் அதில் இருக்குது. அது சம்பந்தமாகவும் நிறைய தீர்ப்புகள் இருக்குது. சரியா, இப்போ ஒரு உயில் இருக்குது. அந்த உயிலில் ரெண்டு விட்னஸ் கையெழுத்து போட்டிருக்காங்க. நம்ம ஒரு விட்னஸை நீதிமன்றத்தில் சாட்சியாக விசாரித்து விட்டோம். இப்போ இந்த இன்னொரு விட்னஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை கட்டாயமாக ஒரு சாட்சியாக விசாரிக்கணுமா? எந்த சூழ்நிலையில் அவரையும் ஒரு சாட்சியாக விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். நான் ரொம்ப சுருக்கமாக தீர்ப்பை சொல்கிறேன். இந்த வழக்கில் பேரே புரியலை, நாராயண் நமேடோ கதாம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் தான் வாதி. பிரதிவாதி வந்து ஜான்கி நாராயணன் போகிர் அப்படின்னு இருக்கிறாங்க. நம்ம நாராயணன் வச்சுக்கிடுவோம், அங்கே ஜானகின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த வாதி யார்? நாராயணன். இப்போ இவர் கீழ்மை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து ஹோனாச்சி டமா கடமின் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. நான் அவருடைய சகோதரரின் மகன். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி அந்த ஹோனாஜி டமா கடாமின் மகள். ஹோனாஜி டமா கடமின் அவருக்கு பாத்தியப்பட்ட இந்த வழக்கு சொத்துக்களை எனக்கு இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு உயில் மூலமாக எழுதி கொடுத்து விட்டார். அவர் இறந்த பிறகு அவர் எழுதி வைத்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்து இந்த வழக்கு சொத்தை நான் அனுபவிச்சுட்டு வர்றேன், நான் உரிமையாளர் ஆகிட்டேன். அப்போ உயிலின் அடிப்படையில் இந்த சொத்து எனக்கு சொந்தமானது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி யார்? எனக்கு உயில் எழுதி கொடுத்தார்லா அவருடைய மகள். அவளுக்கும் இந்த சொத்துக்கும் சம்மந்தமே இல்லை. உயில் படி இந்த சொத்து எனக்கு சம்மந்த எனக்கு சொந்தமானது. ஆனால் இந்த பிரதி இந்த பிரதிவாதி சொத்தை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க.
நான் கேட்டும் எனக்கு கொடுக்கலை, அதனால் அந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணணும், அதே நேரத்தில் எனக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வேணும்னு கேட்டு வழக்கை போடுறார். அப்போ அந்த வாதினுடைய பாயிண்ட்லேருந்து என்ன தெரியுது? சொத்து ஹோனாச்சி டமா கடமின் அப்படிங்கிறதுக்கு சொந்தமானது. வாதி யார்? அவருடைய அண்ணன் மகன், சகோதரன் மகன், அண்ணனோ தம்பியோ எவனோ ஒருத்தனுடைய மகன். பிரதிவாதி யார்? அவருடைய மகள். இந்த ஆள் என்ன பண்ணிவிட்டாரு, தன் பொண்ணுக்கு உயில் எழுதி வைக்காமல் சகோதரன் மகனுக்கு உயில் எழுதி வச்சுவிட்டார். அந்த உயிலின் அடிப்படையில் சொத்துக்கு வாதி உரிமை கோருகிறார். இந்த வழக்குக்கு அந்த பிரதிவாதி மகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. பெரும்பாலும் என்ன போடுவாங்க? வாதியின் வழக்கு உண்மை இல்லை, அந்த உயில் உண்மையான உயில் இல்லை, அது மோசடியானது, அதை எங்கள் அப்பாவை ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்கலாம், எங்கள் அப்பாவுக்கு நான் மட்டுமே வாரிசு, அப்போ நான் பெத்த மகள் நான் இருக்கும்போது அவருக்கு சொத்தை எழுதி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டிருப்பாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கிறாங்க. ஒரு விட்னஸ் யாருன்னா அந்த உயிலில் கண்ட ஒரு சாட்சி. இன்னொரு விட்னஸ் யாருன்னா அந்த உயிலை எழுதிய எழுத்தர். சரியா? என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, உயில் உண்மையானது, உயில் சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த மகளான பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க. ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, வாதி உயிலை சட்டப்படி நிரூபிக்கப்படவில்லை, நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு போகிறாங்க. இரண்டாவது மேல்முறையீடு என்ன நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, உயில் உண்மையானதுன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ மூணு கோர்ட்லேயும் மாறி மாறி ஆகுது. ஃபஸ்ட்டு கோர்ட்டு உயிலை ஏற்றுக்கிடுது, ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு உயில் சரியில்லைன்னு சொல்லுது, திருப்பி ஹைகோர்ட்டு உயில் உண்மையானதுன்னு ஏற்றுக்கிறாங்க. இப்போது அந்த மகள் வந்து பிரதிவாதி உச்ச நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் போகிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் நீதியரசர்கள் கேட்குறாங்க. கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ஹோனாஜி டமா கடமின் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவருடைய ஒரே மகள் தான் இந்த வழக்கில் பிரதிவாதி. வாதி யாருன்னா அவருடைய சகோதரரின் மகன். இந்த வாதி ஹோனாஜி டமா கடமின் இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் சொத்துரிமை கோருகிறார், ரெக்கவரி பொசிஷனும் கோருகிறார். ஆனால் அவன் மகளான பிரதிவாதி அந்த உயிலை எதிர்க்கிறார், அந்த உயில் உண்மையானது இல்லைன்னு சொல்கிறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் வாதி உயிலை நிரூபிக்க அவர் தரப்பில் ரெண்டு விட்னஸை விசாரிச்சிருக்கிறார்.
ஒருத்தர் அந்த உயிலை எழுதிய எழுத்தர், இன்னொருத்தவர் அந்த உயிலில் கண்ட ஒரு விட்னஸ். நாம் அந்த உயிலை ஆராய்ந்து பார்த்தோம்னா அதில் ரெண்டு விட்னஸ் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஒன்று ராமகிருஷ்ண வாக்லே, இன்னொருவர் வந்து பிரபாகர் சிங்கர். இந்த பிரபாகர் சிங்கர் தான் விட்னஸ் பாக்ஸுக்கு வர்றார். அப்போ அவரை எதிர்த்தரப்பில் குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க. அப்படி குறுக்கு விசாரணை பண்ணும்போது அவர் சாட்சியத்தில் இந்த உயிலை நிறைவேற்றப்பட்டது குறித்து ஒரு தெளிவான சாட்சியம் அவர் அளிக்கவில்லை. அதாவது ப்ராப்பராக அவர் வந்து எவிடன்ஸ் கொடுக்கல. அவர் ஒரு கட்டத்தில் தன்னுடைய விசாரணையின் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குறுக்கு விசாரணையில், நான் உயிலில் கையெழுத்து செய்யும் பொழுது வாதியின் வீட்டில் மற்றொரு சாட்சியான ராமகிருஷ்ண வாக்லே இருந்தாரா அப்படிங்கிறது குறித்து எனக்கு தெரியாது. அதே போல் உயிலில் நான் கையெழுத்து போடும் பொழுது உயிலை எழுதியவர் அங்கு இருந்தாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு அது நினைவில் இல்லை அப்படின்னு சாட்சியம் அளிக்கிறார். அப்போ உயிலானது எங்கே வைத்து எழுதப்பட்டிருக்கு? இந்த வாதியின் வீட்டில் வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த உயிலில் சாட்சியை யார் கையொப்பமிடுறா? அந்த பிரபாகர் கையெழுத்து போடுறார். அப்போ அவர் கையெழுத்து போடும்போது என்ன சொல்லிடுறாரு? இன்னொரு சாட்சி இருந்தாரான்னு அங்கே இருந்தாரான்னு எனக்கு தெரியாது, அதே போல் அந்த உயிரை எழுதிய ஆவண எழுத்துரும் அங்கே இருந்தால் எனக்கு தெரியாது அப்படின்றார். பொதுவாக இந்த உயிரில் attestingwitness பண்ணுறவங்களுக்குள்ள என்ன ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும்னா, உயிலை எழுதி கொடுப்பவர் ஒருவர், விட்னஸ் ரெண்டு பேர். இவங்க ஒருவருக்கொருவர் கையெழுத்து போட்டிருப்பதை ஒருவருக்கொருவர் பார்த்திருக்க வேண்டும். இதுதான் பேசிக். இவர் என்ன சொல்லிட்டாரு, அந்த ராமகிருஷ்ண விவேகிலே அங்கே இருந்தாரான்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டார். அதே நேரத்தில் எழுத்தர் அங்கே இருந்தாராங்கிறது குறித்து எனக்கு நினைவில் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போது உயில் நிறைவேற்றப்பட்டது குறித்து இந்த பிரபாகர் சரியாக சாட்சியம் அளிக்கலை. அவருடைய சாட்சியமானது இந்த உயிலை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தராக யாரை விசாரிச்சிருக்கிறாங்க? அந்த உயிலை எழுதியவரை விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் பேர் என்ன பேர்? தத்தராய் ராய்கர். இப்போ அவர் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் அந்த உயிலை எழுதினேன், அந்த உயிலை எழுதியவராக நான் அந்த ஆவணத்தில் ஒரு கையெழுத்து செஞ்சுருக்கிறேன். இந்த உயிலில் கண்ட ரெண்டு விட்னஸும் நான் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கார். எப்போதுமே உயிலை எழுதிய எழுத்தர் வந்து ஒரு சான்றொப்பமிட்ட சாட்சியாக மாட்டார். சான்றொப்பமிட்ட சாட்சி அட்டஸ்டிங் குறித்து எந்த சட்டத்தில் விளக்கம் அளிச்சிருக்காங்கன்னா டிபி ஆக்ட் பிரிவு மூணில் சொல்லியிருப்பாங்க. அப்போது ஒரு ஆவணத்தில் சா ஒரு சா ஒரு ஒருவராக கையெழுத்திடும் சாட்சியாக கூட சொல்லக்கூடாது. அந்த ஆவணத்தை எழுதும் எழுத்தர் எந்த காலத்திலும் சான்றொப்பமிட்ட சாட்சியாக மாட்டார். அவர் வந்து ஒரு அட்டஸ்டிங் விட்னஸாக கருதப்பட மாட்டார். அதனால் உயில், கிஃப்ட் டீடு போன்ற ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் அதை எழுதிய எழுத்தர் வந்து சொல்லுகிற சாட்சியம் வந்து நீதிமன்றம் எப்போவுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் இங்கே என்ன ஆயிருது அப்படின்னா, அந்த எழுத்தர் சொன்ன சாட்சியத்தை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதை இந்த வாதி தரப்பில் உள்ள அட்வொகேட்டும் பெருந்தன்மையாக ஒப்புக்கொள்கிறார். ஆமாங்க, அது எழுத்தர் தான், அதனால் எங்களை நாங்கள் அதை ஒரு கடினமாக அவர் சாட்சியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள சொல்லி நாங்கள் உங்களை வலியுறுத்தலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ உயிலில் ரெண்டு சாட்சி கையொப்பம் இட்டிருக்கிறாரு. அதில் ஒரு சாட்சி நீதிமன்றத்துக்கு வந்து சரியாக சாட்சியம் அளிக்கலை அளிக்கலை சரியா? இப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயிலில் ரெண்டு பேர் சாட்சி கையொப்பம் இட்டிருக்கிறாங்க. ஒரு சாட்சி நீதிமன்றத்திற்கு வந்து சாட்சியம் அளிக்கும் போது அந்த உயில் நிறைவேற்றப்பட்டதல் நிறைவேற்றப்பட்டது குறித்து சரியாக சாட்சியம் அளிக்கலை. அப்படியானால் நீங்கள் அடுத்த விட்னஸை விசாரிச்சிருக்கணும். அப்படி விசாரிக்காமல் விட்டது வந்து தவறு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, ஏங்க இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டில் ஒரு சான்றொப்பமிட்ட ஆவணம் எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் ஒரு சாட்சியை வச்சு நிரூபிக்கணும் தான் சொல்லியிருக்காங்க. அதில் எங்கே ரெண்டு விட்னஸையும் வச்சு நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க? அப்படி சொல்லவே இல்லைல்ல. அப்புறம் ஒரு விட்னஸை தான் நாங்கள் விசாரிச்சிருக்கோமே, போதுமானது, இன்னொரு விட்னஸை விசாரிக்க வேண்டிய தேவையே இல்லை அப்படின்னு அவங்க அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க. இப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, நீ உயிலின் அடிப்படையில் வழக்கு நடக்குது, உயிலில் கண்ட ஒரு சாட்சி நீதிமன்றத்துக்கு வந்து உயில் நிறைவேற்றம் குறித்து அவர் சரியாக சாட்சியம் அளிக்கலை, அவரது சாட்சியம் போதுமானதாக இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இன்னொரு விட்னஸையும் கண்டிப்பாக விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு கருத்தை சொல்லும் பொழுது இதற்கு பதிலளிக்கும் விதமாக வாதி தரப்பில் என்ன சொல்கிறாரு, sixty Indian evidence act sixty eight பிரகாரம் நாங்கள் வந்து ஒரு விட்னஸை விசாரிச்சிட்டோம், இன்னொரு விட்னஸை விசாரிக்கணும்னு சட்டமே சொல்லலை. இப்போ நாங்கள் உயில அப்படியானால் நாங்கள் பிரிவு எழுபத்தி ஒன்றின் பிரகாரம் நாங்கள் இதர ஆதாரங்களை கொண்டு நிரூபிச்சுக்கிடலாம் அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உயில் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்தி மூணில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த உயிலை எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி எட்டில் சொல்லியிருக்காங்க.
அந்த உயிலில் கண்ட ரெண்டு விட்னஸில் குறைந்தபட்சம் ஒரு விட்னஸை விசாரிக்கணும். இப்போ ரெண்டு விட்னஸுமே இறந்து போனாங்க அப்படின்னா நீங்கள் பிரிவு அறுபத்தொம்போதுக்கு வந்து அந்த சான்றொப்பமிட்ட சாட்சியின் கையெழுத்தை நன்கு அறிந்த நபரை வச்சு அதை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்படியும் நிரூபிக்கலைன்னா நீங்கள் எழுபத்தி ஒன்றுக்கு வந்து அந்த உயில் நிறைவேற்றப்பட்டு குறித்து வேறு ஆதாரங்களை கொடுத்து நிரூபித்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் ஒரு உயில் இருக்குது, உயிலில் கண்ட ஒரு விட்னஸ் பிரபாகர் வந்து நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கும் பொழுது அந்த உயில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது குறித்து சரியாக சாட்சி அளிக்கலை, அவரது சாட்சி முன்னுக்கு பின்னும் முரணாக இருக்குது, இன்னொரு சாட்சியை தான் நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஆவண எழுத்தையும் இருந்தாரா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் அவர் அந்த உயில் நிறைவேற்றப்பட்டது, அந்த உயில் எழுதப்பட்டது குறித்து சரியாக சாட்சியம் அளிக்காத நிலையில் நீங்கள் அந்த உயிலில் கண்ட இன்னொரு விட்னஸை கண்டிப்பாக விசாரித்திருக்க வேண்டும். ஆனால் அவரை நீங்கள் விசாரிக்கலை. அப்படி விசாரிக்காமல் நீங்கள் டைரெக்டாக அடுத்த செக்ஷனான இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தொன்னுக்கு போக முடியாது. உயிலில் ரெண்டு சாட்சி இருக்கிறாரு, ஒரு சாட்சி சரியாக வந்து சாட்சியம் அளிக்கவில்லை என்றால் இன்னொரு சாட்சியை நீங்கள் நீதிமன்றத்தில் ஏற்றி அந்த உயிலை நிரூபிக்கணும். அதுவும் ஃபெயிலியர் ஆனால் தான் நீங்கள் எழுபத்தொன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்திய சாட்சி சட்டம் பிரிவு எழுபத்தொன்னு சொல்லுது. இப்போ ஒரு விட்ன ஒரு உயிலை கண்ட விட்னஸை நீங்கள் பாக்ஸுக்கு கூப்பிடுறீங்க, அவர் வேண்டுமென்றே வந்து கையெழுத்தை மறுக்கிறாருன்னு வச்சுக்காங்க. கையெழுத்தை போட்டு விட்டு பிற்பாடு எதிர்பார்ட்டிக்கிட்டு நம்ம துட்டை கிட்ட வாங்கிட்டு இங்கே வந்து ஏங்க அது என் கையெழுத்தே கிடையாது, நான் போடவே இல்லைன்னு சொல்லி மறுத்துறான். அப்படி இல்லைன்னா எனக்கு நினைவில்லைன்னு சொல்லிடுறான்னு வச்சுக்காங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நீங்கள் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு எழுபத்தொன்னை பயன்படுத்த முடியும். அப்படியானால் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயிலில் ரெண்டு சாட்சி இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு சாட்சியை பாக்ஸில் ஏற்றினால் போதுமானது, அந்த ஒரு சாட்சி ரொம்ப கிளியராக உயில் நிறைவேற்றப்பட்டது குறித்து சாட்சியம் அளித்து விட்டால் நீங்கள் இன்னொரு சாட்சியை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அந்த ஒரு விட்னஸ் வந்து உயில் குறித்து சரியாக சாட்சியம் அளிக்கவில்லை என்றால் நீங்கள் மற்றொரு சாட்சியை கண்டிப்பாக நீதிமன்றத்தில் பாக்ஸில் ஏற்றி நீங்கள் உயிலை நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டு தான் நீங்கள் பிரிவு எழுபத்தொன்னுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி நீங்கள் எழுபத்தொன்னுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி உயிலை வந்து இந்த வாதி சரியாக நிரூபிக்கலை, ஹைகோர்ட்டு வந்து தவறுதலாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க, ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வழங்கின தீர்ப்பு தான் சரின்னு சொல்லி இந்த மகள் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான தீர்ப்பு, நிச்சயமாக அனைவருக்கும் பயன்படும். இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள். ஷார்ட் தீர்ப்பாக தான் இருக்குது. நான் தான் உங்களுக்கு ஒரு கதை சொன்ன மாதிரி சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறேன். சரியா? இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீ உங்கள் கையில் ஒரு உயில் இருக்குன்னா அந்த உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட நீங்கள் விட்னஸ் வச்சு அதை நிரூபிக்கணும். முதல்ல அதை நினைவில் வச்சுக்காங்க.
எதிர்த்தரப்பில் வந்து ஆமாம் உயில் உண்மையானதான் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் விசாரிக்காமல் இருக்கக்கூடாது. நிறைய ரீசன் சைட்டேஷன்லாம் வந்துருச்சு. அப்போது ஒரு உயிலை எதிர்த்தரப்பு ஒப்புக்கொண்டாலும் கூட நீங்கள் நிச்சயமாக சாட்சியை வச்சு நிரூபிக்கணும். நீங்கள் சட்டப்படி பார்த்தா ஒரு சாட்சியை விசாரித்தால் போதுமானது. அந்த ஒரு சாட்சி நீதிமன்றத்தில் வந்து உங்கள் உயிலை நிரூபிக்கும் விதமாக ஒரு பக்காவான ஒரு சாட்சியத்தை அளித்து விட்டால் நீங்கள் ரெண்டாவது சாட்சியை பாக்ஸில் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் அழைத்து வந்த அந்த முதல் சாட்சி சொதப்பிட்டாருன்னா நீங்கள் ரெண்டாவது சாட்சியை கண்டிப்பாக நீதிமன்றத்தில் விட்னஸ் பாக்ஸில் ஏற்றி விசாரித்து அந்த உயிலை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு நமக்கு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். எனக்குமே இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் திருநெல்வேலி ஏடிஜே கோர்ட்டில் வந்து பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு நடத்தியிருக்கேன். அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு உயில் சம்மந்தப்பட்ட வழக்கு, சரியா? அந்த வழக்கில் அடுத்த மாதம் சாரி இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு தானே இருபத்தி நாலாம் தேதி அந்த வழக்கில் வந்து தீர்ப்புக்கு இருக்குது. இருபத்தி நாலு ரெண்டா இருபத்தி நாலு மூணான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது முழுக்க முழுக்க உயிலை வச்சு தான் அந்த வழக்கு நடக்குது. அதாவது நான் வாதிக்கு வழக்கறிஞர், பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு உயிலையும் ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தையும் கொண்டு வர்றாங்க. ஒரே குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனை. அதில் அந்த உயில் வந்து போலியான உயில், அது உண்மையான உயில் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் கட்சி பண்ணுறோம். வழக்கில் எல்லாமே ஆர்குமெண்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க. ஓஎஸ் நம்பர் பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபது. வாய்ப்பு கிடைத்தா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து படித்து பாருங்கள். அந்த உயில் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அதுலேயும் இருக்கும். இந்த தீர்ப்பை படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.